கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் 28:10-11 முதல்.
யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்குப் போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக்கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளைப் போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசிர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நானே உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான்.
யாக்கோபு வீட்டில் தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி, தந்தையை ஏமாற்றி, ஆசிர்வாதங்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு பயந்து எங்க போறாரு? மாமா வீட்டுக்கு போறாரு. போற வழியில இது எப்படி தெரியுமா இருக்குது? தேவன் சொல்றாரு, நீ ஏமாத்தி அந்த ஆசிர்வாதத்தை வாங்க வேண்டாம். அந்த ஆசிர்வாதம் யாரோடது தான்? உன்னோடது தான். இதுக்கு இவ்வளோ பெரிய திட்டம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே அது உனக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? கொடுத்திருக்கிறேன். தேவனுடைய ஆசிர்வாதத்தை யாராலும் பறிக்க முடியாது. தேவன் நமக்காக வைத்திருக்கின்ற ஆசிர்வாதத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது. இங்க வசனம் சொல்லுது பாருங்க, ஆதியாகமம் 28:12 வசனம். அங்கே அவர் ஒரு சொப்பனம் கண்டார். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
அவர் கையில எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு கம்பு மட்டும்தான் என்ன செய்திருந்தார்? வைத்திருந்தார். ஒரு கம்பு மட்டும் வைத்துக்கொண்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தன் மாமா வீட்டுக்கு அவர் என்ன செய்கிறார்? செல்கிறார். அவருக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன? நீ படுத்திருக்கிற இந்த பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தருவேன். அது மட்டும் இல்லை, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இது சொன்ன உடனே இந்த பலனை எல்லாம் யாக்கோபு பெற்றுக்கொண்டாரா? இது சொன்னதுக்கு அப்புறம் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா? அவர் எத்தனை பாடுகளின் வழியாக கடந்து சென்றார் தெரியுமா? 21 வருடம் தன்னுடைய மாமா வீட்டில் அடிமையாக இருந்தார். லாபானால் பல முறை அவர் ஏமாற்றப்பட்டார். 14 வருடங்கள் எந்த ஊதியமும் இல்லாம அவர் அடிமையாக என்ன செய்கிறார்? வேலை செய்கிறார். இந்த இடத்துல இவ்வளவு கஷ்டங்கள் அவருக்கு வரும் அப்படிங்கிறத தேவன் அறிந்து அந்த அடிமைத்தனத்துக்குள்ளேயே அவர் இருந்து விடக்கூடாது என்பதற்காக தனது வார்த்தையை கொடுத்து அவர் அங்க என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். உன்னோட இடம் அது இல்லை, நீ போக போற இடம் இல்லை, நான் உன்னை திரும்ப என்ன செய்வேன்? வர செய்வேன். ஒரு தரிசனத்தோடு, நான் சகோதரனை ஏமாற்றி விட்டேனே, தந்தையை ஏமாற்றி விட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த உள்ளம் கலங்கி இருக்கும். ஏன்னா அதுக்கு சம்மதிக்கல முதல்ல அவர். தேவன் என் மேல கோபமா இருப்பாரோ, நான் தவறு செய்து விட்டேனோ, ஒரு குற்ற உணர்ச்சி அவருக்கு என்ன செய்திருக்கும்? இருந்திருக்கும். ஆனா அங்கு தேவன் அவரது அன்பை அங்கு யாக்கோபுக்கு வெளிப்படுத்துகிறார். நீ எனக்கு தூரமாலாம் இல்லை. அவர் நிற்கின்ற இடத்திலிருந்து வானத்துக்கு என்ன வருதா? ஏணிப்படி. நீ நிற்கிற இடத்திலேயே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ தனியாக இல்லை. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமா இருந்தாங்களாம். எவ்வளோ அழகா பேசுறாரு இல்லையா? நீ தனியா இல்லை, நான் உன் மேல கோபமா இல்லை, நீங்க இந்த வனாந்தரத்துல தனியா இருக்கிறேன்னு நினைக்கிறியா? நான் உன் கூட தான் இருக்கிறேன். நீ தனியா போக போறியா? இல்ல, நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை காத்து கொண்டு உன்னை நான் திரும்பவும் வர பண்ணுவேன்.
அங்க அவர் என்ன கொடுக்கிறாரு? வார்த்தையை கொடுக்கிறாரு. அந்த வார்த்தை தான் யாக்கோபை அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் அத்தனை போராட்டங்களுக்கு மத்தியிலையும் விசுவாசத்திலையும் பொறுமையிலையும் நிலைத்து நின்று அந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வைத்தது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வார்த்தையை விசுவாசிக்கிறது புதுசு இல்லை. அவர் முதல்ல இருந்தே தேவன் அப்படிதான் என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். ஏன் யாக்கோபுக்கு அங்க தரிசனம் கொடுத்தார்? ஏன்னா அந்த காலத்துல என்ன கிடையாது? வேதாகமம் கிடையாது. நம்ம வைத்திருக்கின்ற மாதிரி வேதாகமம் அவங்களுக்கு கிடையாது. அதனால் அவர் அங்க தரிசனத்தை என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். அதை விட அதிக நிச்சயமான உறுதியான வார்த்தை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. உலகம் அழிந்து போகலாமா, ஆனாலும் இதுல உள்ள ஒரு வார்த்தையாவது என்ன செய்யாதா? அழிந்து போவது இல்லை. அத்தனை நிச்சயம் உள்ளது. அந்த வார்த்தையில உள்ளது நிறைவேறும் வரைக்கும் அது என்ன செய்யாது? மாறாது. உலகத்துல எது வேணாலும் மாறலாம். நம்ம மாறாதுன்னு நினைக்கக்கூடிய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மாறலாம். ஆனா வார்த்தை என்ன செய்யாது? மாறாது. அத்தனை ஒரு உறுதியானது. அவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தது வார்த்தை தான், ஈசாக்குக்கு கொடுத்தது வார்த்தை தான், யாக்கோபுக்கு கொடுத்தது வார்த்தை தான். அவங்களுக்கெல்லாம் கையில வேதம் கிடையாது, வார்த்தை அவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இங்கு யாக்கோபுக்கு தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரே, வானதூதர்கள் ஏறி இறங்குகின்ற வண்ணமாக அவர் நிற்கின்ற இடத்திலிருந்து வானம் திறந்து ஒரு ஏணி என்ன செஞ்சுதான் இருந்துதான். அதே வழி அதே வாசல் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி தெரியுமா? யோவான் 1வது அதிகாரம் 46 முதல்.
அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமோ என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழிருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இந்த கடைசி வசனத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, வானம் திறந்திருக்கிறது, தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாவத்தினால மரித்து போய் தேவனிடமிருந்து ஒரு பிரிந்த வாழ்வை நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம். தேவன் அற்ற ஒரு நிலைமை, அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கு அந்நியராக இருந்த ஒரு நிலைமை, தேவனே இல்லாத ஒரு வாழ்வை தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம், வாழ்ந்துகிட்டு இருந்தோம். தேவனோடு நம்மளால உறவு கொள்ள முடியாது, பாவம் தடையாக இருந்தது. இந்த தடையை நீக்கி தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி அந்த உறவில் அவருடைய பிள்ளையாக மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்து மனிதனாக என்ன செய்தார், இறங்கி வந்தார். அவர் செய்த செயலின் நிமித்தம் தேவனோடும் நமக்கும் என்ன ஏற்பட்டிருக்கிறது, உறவு ஏற்பட்டிருக்கு. தேவன் நமக்கு தூரமாக இல்லை, நம்மோடு தொடர்பில் இருக்கிறாருங்கிறது தான் இந்த வசனம் என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய குரல் கேட்காத இடத்தில் தேவன் இல்லை, நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்க முடியாத இடத்தில் அவர் இல்லை. நீங்க எப்பேற்பட்ட பிரச்சனையில யாருமே இதை தெரிந்து கொள்ள மாட்டாங்க, புரிந்து கொள்ள மாட்டாங்க, என்னோட பிரச்சனைகளை யாருக்கும் புரியாது, எனக்கு தான் தெரியும்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, அந்த சூழ்நிலையை அவர் அறிவார். அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில அவர் உங்களை தனியா விடல, அவர் உங்க கூட தான் என்ன செய்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. வானம் திறந்திருக்கிறதும் தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் இந்த தொடர்பை நம்மிடத்தில் உண்டாக்குவதற்காக தான் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரா, இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.